அடிக்கிற வெயிலுக்கு 5 நிமிஷம் படுத்து தூங்கினாலே வேர்த்து கொட்டிரும். இவன் என்னடானா மொட்டை வெயிலில் மொரட்டு தூக்கத்தை போட்டுக்கிருக்கானே, யாரா நீ? நீ தப்பே பண்ணாலும் உன் மேலே கை வைக்கிறதுக்கு மனசே வராதுடா. உன் முகராசி அப்படி. ஒருத்தனுக்கு தேவை நிம்மதியான தூக்கங்க, அது கூட இல்லைன்னா எப்படிங்க? 24 மணி நேரம் தூங்குறவனுக்கு பேச்ச பாத்தியா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
தண்டை சோறுன்னு திட்டு வாங்கிட்டு வீட்டில் வெட்டி சோறு சாப்பிட்றதுக்கு வெளியே எங்கேயாவது வேலைக்கு போகலாம் போலயே. நாளையிலேருந்து கிளம்பிடுவோம். சரி, இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா போய் சாப்பாடை போடுவோம்.
அமுக்கு டுமுக்கு.
பேய் கதையை கேட்கும் போது கூட பயமா இல்லடா, உன் முகத்தை பார்க்கும் போது தான்டா பயமா இருக்கு. என்ன எல்லாரும் வீடியோ காலில் உட்காந்துருக்காங்க? சரி, ஏதோ படிப்பு சம்மந்தமாக பேசுவாங்க போல. ஸ்கூல் முடிஞ்சுச்சு, இனிமேல் எந்த தொல்லையும் கிடையாது, நிம்மதியாக போகணும்னு நோண்டலாம். தம்பி, இந்த கடை வரல் மட்டும் போயிட்டு வாப்பா.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
என்னப்பா தெரிஞ்ச கடை, விலையை கம்மி பண்ணி பேசி வாங்கிட்டு போயிடலான்னு சொன்னேன். அவர் உன்னை யாருனே தெரியாதுன்னு சொல்றாரு. இருங்கண்ணே பேசி பார்ப்போம். ஏய், நான் தான்டா உன் ஸ்கூல் ஃப்ரெண்டு கோபாலு. தம்பி, நீ யாருனே தெரிலப்பா. சட்டு புட்டுன்னு குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணிடணும், இல்லைன்னா தெரிஞ்சவன் வேணா வந்தா எல்லா காசையும் உருவிட்டு விட்டுருவாங்க. நான் பரீட்சையில் ஃபெயில் ஆனது கூட வருத்தம் இல்லடா. ஆனால் என் கூடயே சுற்றுறவன் ஒன்று சொன்னான், மச்சான் ஃபெயில் ஆனாலும் ஒன்னாதான்டா ஃபெயில் ஆகும். ஆனால் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவன் ஸ்கூலு ஃபஸ்ட்டுன்னு. அதாங்க யாரையும் நம்பக்கூடாது. டேய், ஏன்டா இப்படி அநியாயம் பண்ணுறீங்க? இது என் ரூமுடா. என்ன உன் ரூமு என் ரூமு எல்லாம் நம்ம ரூமுடா. நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கறதுனால தான்டா வேலைக்கு போகணும்னு தோண மாட்டேங்குது. இன்னையிலேருந்து உனக்கு சாப்பாடு கட்டுடா.
என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
அவங்க ஏரியாக்குள்ளே போனால் ஆரத்தி எடுத்து வரவேற்கவா செய்வாங்க, அடிக்க தான்டா செய்வாங்க. ஆமாம், யாரா அவங்க? டேய் மச்சான் நீயா? நான் ஸ்கூல் படிக்கும்போது என்னென்னமோ நினச்சேன்டா, ஆனால் இப்படி டெலிவரி பாய் ஆவேன்னு நினச்சி கூட பார்க்கலடா. இந்த வெயிலில் நின்று நம்மளால் 5 நிமிஷம் கூட வேலை பார்க்க முடியாது. ஆனால் அதை மொட்டை வெயிலில் முரட்டு தூக்கத்தை போட்டுக்கிருக்கானே, திறமையான சோம்பேறியா இருப்பானோ? டேய், ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்ற, அப்படி என்ன தான்டா பண்ணுவ? டேய், ஃபோனு சைலண்டில் இருந்துச்சுடா. ஆ உனா இதை ஒன்று சொல்லிருங்கடா. ஏய், சொன்னதெல்லாம் புரிஞ்சா? நல்லா படிக்கணும்டா. ஆமாம், என்ன சொன்னீங்க? விளங்குன மாதிரி தான். அந்த காதில் மாட்டியிருக்கிற போது எடுத்து போடுறா கன்றாவி. வாழ்க்கையிலேயே முத முறையாக ஸ்கூலுக்கு சந்தோஷமாக போகிறவனை இப்போதான்டா பார்க்குறேன்.
அமுக்கு டுமுக்கு.
டேய் டேய், மெதுவாக சாப்பிட்றா, நான் ஒன்றும் உன்கிட்ட கேட்டுறலாம் மாட்டேன். வாடா மச்சான், வெளியே டீ குடிக்க போயிட்டு வரலாம். எனக்கு உடம்பு சரியில்லடா, நீ மட்டும் போயிட்டு வா. ஆஹா, ஏதோ பெருசாக பிளானை போட்டு வெளியே எங்கிட்ட தனியாக போகிறான்டா. டேய், டாக்டர்கிட்ட எதையும் மறைக்காதடா, உண்மையை சொல்லிடுறா. எதுக்கு ஏதாவது நான் மாற்றி சொல்லி அவர் ஊசி ஈசியை போடுறதுக்கா? ஒன்றும் வேணாம். இப்படி கொளுத்துற வெயிலில் எதுக்குடா கோட்டு சூட்டுமா போட்டு எங்கடா கிளம்புற? இங்கே தான்டா பக்கத்தில் கடை வரல, நம்ம ஊரில் தான்டா வித்தியாச வித்தியாசமாக இருக்கீங்க. ஏதோ ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க, எந்த வேலையும் கிடையாது. அதுக்காக எந்நேரம் பார்த்தாலுமாடா தூங்கிக்கிட்டு இருக்குது? போய் விளாட வேண்டியதானடா. வழக்கத்துக்கு மீறி அவனை திட்டிட்டோமோ? இவன் முறைக்கிறத பார்த்தா நம்ம நைட்டுக்குள்ளே இருக்க மாட்டான் போலயே. மன்னிப்பு கேட்டுருவோம், எதுக்கு வீண் வம்பு. டேய், சமையலுக்கு சாமான் வாங்க இந்த கடை வரல மட்டும் போயிட்டு வாடா. டேய், என்னடா அதுக்குள்ளேயும் தூங்கிட்டானா? வேலை சொன்னா மட்டும் எப்படி தான் தூக்கம் வருதுன்னு தெரியலையாப்பா. ஏய், எனக்கு வச்சிருந்த ஐஸ்கிரீம் எதுக்குடா நீ சாப்பிட்ட? என்னடா ஆசையா சாப்பிட்றான்னு கொடுத்துட்டு இப்போ என்னடா இப்படி சொல்றீங்க?